கன்னி ராசியின் நல்ல குணம், தீய குணம் மற்றும் அதிர்ஷ்டம் எது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்த பண்ணணும், எந்த விஷயத்த பண்ணக்கூடாது, ஒரு தொழில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா என்ன மாதிரியான தொழில் ஆரம்பிக்கிறது, எந்த எண்ணில் நம்மளுடைய பெயர் அமையணும், எந்த எழுத்தில் அமையணும், எப்படி அமைஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பற்றிய தெளிவான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 12 ராசிகளில் ஒன்றான கன்னி ராசிக்கு அதிர்ஷ்டமான பொருள் அப்படிங்கிறதையும் இதில் தெரிஞ்சுக்கலாங்க. கன்னி ராசி அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ராசிங்க. கன்னி ராசியில பிறந்தவங்க அதிர்ஷ்டமானவங்களாக இருப்பாங்க. கன்னி ராசிக்காரவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பல்வேறு விஷயங்கள் இருக்குதுங்க. அதை தெரிந்து வைத்துக் கொள்வதன் மூலம் அதிர்ஷ்டமான பலன்களை பெறலாங்க. நீங்க கன்னி ராசிக்காரர்களா இருந்தா இந்த வீடியோவை கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடிய விஷயங்களை பத்தி சொல்லியிருக்கேன். 12 ராசிகள்ல ஆறாவது ராசியாக இருக்கிறது கன்னி ராசிங்க. கன்னி ராசி வயிறு, குடல் பாகங்களோடு இருக்கும் கன்னி ராசியின் அதிபதி கிரகம் புதன். கன்னி ராசியில 150 முதல் 180 வரையிலான சக்கரத்தின் ஆரங்கள் இதுல அடங்குங்க. கன்னி ராசிக்குரிய கடவுள் ஸ்ரீமன் நாராயணன். இந்த ராசிக்காரவங்க திறமையான பேச்சின் மூலம் அதிக நண்பர்களை உருவாக்கி கொள்வாங்க. கன்னி ராசிக்குரிய நட்சத்திரம் உத்திரம், அஸ்தம் மற்றும் சித்திரை திறங்கள். இந்த கன்னி ராசியில அதிர்ஷ்டமானது அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதிர்ஷ்ட எண் 5, 6 மற்றும் 2. இந்த எண்களை உடைய முடிகிற மாதிரியோ அல்லது துவங்குற மாதிரியோ நீங்கள் ஒரு வண்டி எடுக்கிறீங்க அல்லது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கூட்டுத்தொகை எண்களில் இந்த மாதிரி வந்தாலும் அதிர்ஷ்டமாக உங்களுக்கு அமையுங்க. அதே அதிர்ஷ்ட கல் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மஞ்சள் மற்றும் நீலக்கல்லுங்க. அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா திங்கள், புதன், வியாழன் இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் அதிர்ஷ்ட நாட்களுங்க. அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பச்சை, வெள்ளை, சாம்பல், மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு. இந்த நிறங்களை நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் வெளியில் கிளம்புறீங்கன்னா இந்த கலரில் உடை அணிந்துச்சிட்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச காரியம் நல்ல முறையில் நடக்குங்க. அதே மாதிரி ஒரு விஷயம், ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும் அல்லது ஒரு நல்ல காரியம் துவங்குறதா இருக்கட்டும், அதை நீங்கள் திங்கள், புதன், வியாழன் இந்த மாதிரி நாட்களில் துவங்கும் போது அது உங்களுக்கு நல்ல முறையில் நடந்தேறுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தா K, E, B, G, H, I இந்த மாதிரி எழுத்துக்களில் உங்களுடைய பெயர் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருந்தால் ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. அதிர்ஷ்டமான சோல்மேட்ஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல செட் ஆகக்கூடிய ராசிகள் அப்படின்னா ரிஷப ராசிக்காரவங்களும் மகர ராசிக்காரவங்களும் நல்லா செட் ஆவாங்க. அதிர்ஷ்டமான பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படின்னா மகர ராசிக்காரவங்க. இவங்களோட நீங்கள் தொழில் நடத்துனீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு நேர்மையாகவும் உண்மையாகவும் இருப்பாங்க. நீங்கள் எதை பற்றியுமே வந்து பயப்படவே தேவையில்லைங்க. அதிர்ஷ்டமான தொழில் அப்படின்னா நீங்கள் இந்த தொழில் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. என்ன மாதிரியான தொழில்கள்னா ஆசிரியர்கள், பொறியாளர்கள், கணக்காளர்கள், வேதியியலாளர்கள், நீதிபதிகள், பேக்கரிகள், உணவு வழங்குறவங்க, உணவகம் இல்லைன்னா ஹோட்டல் தொடர்பான தொழில்கள் வந்து உங்களுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. கன்னிராசியோட நல்ல குணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரவங்க பகுப்பாய்வு திறமை, மன சுறுசுறுப்பு, லட்சியத்தோடு வாழக்கூடியவங்க. இவங்க வந்து ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துல டீம் லீடர் அந்த மாதிரி இவங்க இருந்தாங்கன்னா அந்த டீமை சரியான முறையில் வழி நடத்துவாங்க. இவங்க எப்போதுமே ஒரு துடிப்பான எண்ணங்களுடனே பிடிவாத குணத்தோடையும் சாதிக்க நினைக்கிறவங்க இந்த கன்னிராசி அப்படிங்கிறது மாற்றமில்லாத ஒண்ணுங்க. இந்த கன்னி ராசியோட தீய குணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரவங்க அதிக உணர்திறன் மிக்கவங்களாகவும் சுயநலம் உடையவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களோட அதிர்ஷ்டமற்ற கற்கள் சிவப்பு, பவளம். அதாவது இந்த மாதிரி கற்களை வந்து நீங்கள் மறந்தும் கூட வாங்கி போட்டுறக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த கற்கத்தி உங்களுக்கு சொல்லப்படுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.